Hello friends, வணக்கம். Welcome back to my channel. ஒரு கணவனும் மனைவியும் மகா பெரியவரை பார்ப்பதற்காக மடத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் இருவரின் முகத்திலும் சோகம் நிறைந்திருந்தது. தங்களுடைய தீராத துன்பத்திற்கு மகா பெரியவரை சந்தித்தால் தீர்வு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் அவரை காண மடத்தின் வரவேற்பறையில் காத்திருந்தனர். அப்பொழுது அந்த பெண்மணி தன் மனதிற்குள் என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. திடீரென்று தன் கணவனை பார்த்து கோபத்தோடு எழுந்து ஒரு அடி தள்ளி போய் அமர்ந்து கொண்டாள். இதை உள்ளே இருந்து கவனித்துக் கொண்டிருந்த மகா பெரியவா அவர்கள் தன் சீடனை அனுப்பி அந்த பெண்மணியை மட்டும் உள்ளே அழைத்து வர சொன்னார். உள்ளே வந்த அவள் கலக்கமான முகத்துடன் அவரை வணங்கி கீழே அமர்ந்தாள். பெரியவா அவர்கள் பேசத் தொடங்கினார். உன்னுடைய மகன் பித்து பிடித்தது போல இருப்பதற்கு உன் கணவன் வழி சொந்தங்கள் காரணம் அல்ல. நீ அவர்கள்தான் காரணம் என்று நினைத்து கொண்டு அவர்களை நாளும் திட்டி சபித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இதற்கு காரணம் பெற்றோர்களாகிய உங்களின் கர்மவினையே. இனியாவது பிறரை தூற்றுவதை நிறுத்திவிட்டு உங்கள் தவறை சரி செய்து கொள்ளுங்கள். கர்மவினை குறையும் போது எல்லாம் சரியாகிவிடும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணம் அடுத்தவர்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் செய்த கர்மவினையே நம்மையும் நம் பிள்ளைகளையும் போய் சேர்கிறது. எனவே பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவமானது அவர்கள் பெற்ற பிள்ளைகளைத்தான் பாதிக்கிறது. கவலைப்படாதே, அந்த அம்பாளின் கருணையால் உன் மகன் விரைவில் குணமடைந்து விடுவான் என்று அவளிடம் கூறினார் மகா பெரியவர் என்று சொல்லப்படுகிறது. இதைப்போல் இன்னொரு கதையும் இருக்கிறது. குருட்சேத்திர போர் முடிந்து பாண்டவ படை கிருஷ்ணரின் உதவியோடு வெற்றி பெற்றது. இது அனைவருக்கும் தெரிந்ததே.
அந்த சமயம் சில தினங்களில் திருதராஷ்டிரனுக்கு தனியாக கிருஷ்ணரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது திருதராஷ்டிரன் கிருஷ்ணரை நோக்கி, கிருஷ்ணா, நான் ஒரு பார்வையற்ற குருடனாக இருந்த போதிலும் விதுரரின் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி புரிந்தேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது 100 பிள்ளைகளும் இறந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டார். சரி, உனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். அதற்கு நீ பதில் சொன்னால் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் தருகிறேன் என்ற கிருஷ்ணர் கதையை சொல்ல ஆரம்பித்தார். நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்த அரசன் ஒருவனிடம் அன்றாட உணவுக்கே அவதிப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு ஏழை சமையல்காரன் வேலை கேட்டு வந்தான். அந்த மன்னனும் அவன் நிலை கண்டு உடனே அவனை தன் அரண்மனையில் சமையல்காரனாக சேர்த்து கொண்டான். அவன் தினமும் மன்னனுக்கு ருசியாக சமைத்து உணவை பரிமாறினான். அது மட்டுமல்லாமல் மன்னனை பிரத்யேகமாக கவனிப்பது என அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளினால் வெகு சீக்கிரமே அரண்மனையின் தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான். அரசருக்கு வித்தியாசமான சுவையில் சமையல் செய்து கொடுத்து பரிசுகள் பல பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவனுக்கு விபரீதமான யோசனை ஒன்று தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்திலிருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாய் சமைத்து அதனை அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது இன்னதுதான் என்று தெரியாத அரசன் அச்சுவையில் மயங்கி அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு இந்த உணவை அடிக்கடி சமைக்குமாறும் கட்டளையிட்டார். அதோடு அந்த சமையல்காரனுக்கு பெரும் பரிசு ஒன்றையும் அளித்தார். இதனால் பூரிப்படைந்த அந்த சமையல் கலைஞன் தினமும் அரண்மனையில் வளர்க்கப்பட்ட அந்த வளர்ப்பு அன்னத்தின் குஞ்சுகளை ஒன்று என்று வைத்து ஒவ்வொரு நாளும் அதனை சமைத்து மன்னனுக்கு படைப்பது என்பது வழக்கமாகியது. திருதராஷ்டிரா, இப்போது சொல், இந்த கதையில் அரசன் சமையல் கலைஞன் இருவரில் யார் அதிகம் தவறிழைத்தவர்கள் ஆவர் என்று கேட்டார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்.
கிருஷ்ணா, ஒரு முறை வசிஷ்டரின் சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்துவிட்டான். இருப்பினும் அதை கண்டுபிடித்த வசிஷ்டர் அவன் மீது கோபம் கொண்டு அவனை தண்டித்தார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டு செய்த இந்த தவறு சிறியதுதான். ஆனால் பல நாட்கள் தான் உண்ணும் உணவு இன்னதுதான் என்று கூட தெரியாமல் உண்ட அரசன்தான் அதிக தவறிழைத்தவன் ஆவான் என்று பதிலளித்தான் திருதராஷ்டிரன். இந்த பதிலை கேட்டு புன்னகைத்த கிருஷ்ணர், திருதராஷ்டிரா, நீ ஒரு அரசனாக இருந்தும் அந்த மன்னன் இழைத்ததுதான் தவறு என்று கூறி நீ ஒரு நீதி தவறாத அரசன் என்பதை நிரூபித்து விட்டாய். அத்தகைய நீதிதான் பீஷ்மர், துரோணர் போன்ற சான்றோர்கள் சபையில் உன்னை மன்னனாக அமர்த்தியது. நல்ல மனைவி, 100 குழந்தைகள் என உனக்கு நல்வாழ்க்கையை தந்தது. சரி, இப்பொழுது உனது கேள்விக்கான விடையை காண்போம். நான் உன்னிடம் சொன்ன கதை உன்னை பற்றியதே ஆகும். சென்ற பிறவியில் நீதான் அந்த அரசன். 100 அன்ன குஞ்சுகளை உண்டு தவறிழைத்தவன் நீயே. அந்த அன்னங்களும் அதன் தாயும் எத்தகைய வேதனை அடைந்திருக்கும் என்பதனை உன் 100 பிள்ளைகளை இழந்து நீ இந்த பிறவியில் அறிய நேரிட்டது. தினம் தினம் உன் 2 கண்களால் பார்த்தும் நீ என்ன உணவு சாப்பிடுகிறாய் என்பது கூட தெரியாமல் உண்ட உனக்கு கண்கள் எதற்கு என்று குருடனாகப் படைக்கப்பட்டாய். அவரவர் வினைக்கு ஏற்ப அவரவர் வாழ்வு அமையும் என்றார் கிருஷ்ணர். நாம் செய்யும் ஒவ்வொரு தவறுகளும் நம்மையும் நம் பிள்ளைகளையுமே சேரும் என்பதை நினைவில் கொண்டு நல்லதையே நினைத்து பிறருக்கும் நல்லதே செய்வோம். நம்ம புராண கதைகள் எல்லாமே நமக்கு ஒரு நீதி புகற்றபடியே எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.